ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பொங்கல் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம டெய்லி பார்த்துட்ருக்கோம். சூப்பர் சூப்பராக பொங்கல் கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. ஆஃபரோடையும் வந்திருக்கு. சில சாரீஸ் வந்து ஆஃபர் இல்லாமல் ஒரு பீஸ் ரேட்டும் போட்டுட்ருக்காங்க. நிறைய கலெக்ஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம்மா. இப்போ அதுக்கு முன்னாடி வந்து புதுசாக வீடியோ பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்கம்மா. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து போத்தீஸில் வந்து சில்க் சாரீ செக்ஷனில் நமக்கு இப்படி தான் வந்து இந்த பொம்மைக்கெல்லாம் உங்களுக்கு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. இது வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்குமா சில்க் சாரீ செக்ஷன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடியில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நமக்கு பட்டு, பியூர் பட்டுன்னு தான் சொல்கிறாங்கம்மா. சில்க் சாரீ அப்படின்னு தான் சொன்னாங்க. ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வருதுமா இது. இந்த சாரீ பார்த்திங்கன்னா நமக்கு நாலாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ளவர் வந்து ஃப்ளவர் பிரிண்ட்டு கொடுத்துருக்காங்கம்மா. பிரிண்டட் சில்க்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனாலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இது. நம்ம வந்து நல்லா ஒரு கல்யாணத்துக்கே கட்டிக்கிட்டு போகலாம், அந்த அளவுக்கு வந்து சூப்பராகவே இருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாமே. ஃபுல்லாகவே நமக்கு ஜரியில் தான் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஐம்பது பர்சன்ட் ஆஃபரில் உங்களுக்கு நிறைய சாரீ வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாமா இது. இதுவுமே பாருங்கள், நல்லா ஒரு ப்ளூவில் வந்து ரெட்டு போட்டிருக்காங்க. ஒரு சாரீ அந்த விரித்து காட்டுறாங்க பாருங்கள். அந்த சாரீ நல்லா ஃப்ளவர் டிசைனில் சூப்பராக இருந்துச்சுமா. அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்திங்களா. நம்ம நார்மல் பட்டு சாரியில் இருக்கிற டிசைன் இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நமக்கு ஃப்ளவர் டிசைனில் பியூர் பட்டு இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட்டில் இருக்குமா. எல்லாம் ஒரே ரேட்டில் இல்லை, ஒவ்வொரு டிசைனுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட்டில் இருக்குது. இது பாருங்கள், ஆரஞ்சுக்கு நல்ல ஒரு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் ஃபேன்சி சாரீஸ் மாதிரி வச்சுருக்காங்கம்மா. அதே நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தான் உங்களுக்கு இந்த சாரீஸும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நமக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு, ஆயிரத்தி இரநூறு ப்ளவுஸு. இந்த டிசைன் சாரீக்கு லைன்ஸில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. உடம்பு ஃபுல்லாகவே நமக்கு ப்ளைனாக வந்து அங்கங்கே ஒரு குட்டி குட்டி பூ போட்டிருக்காங்கம்மா. இந்த இந்த சாரீ வந்து நல்ல ஒரு ஷைனிங் மெட்டீரியலு. ஃபுல்லாகவே நமக்கு ஜரியில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. பல்லுவுமே கிராண்டாக இருக்குது. சூப்பராக இருந்துச்சு இந்த சாரீஸுமே நமக்கு.
அதிலே பாருங்கள், நமக்கு ஒரு பிளாக் கலரில் சில்வரில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்கம்மா. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து சாஃப்ட் சில்க்லேயே இப்போ டிசைன் வந்து இப்போ புதுசாக இந்த மாதிரி போட்டிருக்காங்க. நடுவில் வந்து இந்த போச்சம்பள்ளி டிசைனை வந்து ரவுண்ட் ரவுண்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. நார்மலாக நம்ம சாஃப்ட் சில்க் சாரீஸ்லேயே கொஞ்சம் டிசைன் வந்து வேறு மாதிரி வந்திருக்கு. அந்த நடுவில் இருக்கிற டிசைனே வந்து நமக்கு பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்கம்மா. சாஃப்ட் சில்க்லேயே இந்த சாரீ வந்திருக்கு. ஆயிரத்தி எட்நூறுபாமா இது. இதில் வந்து நமக்கு ஏகப்பட்ட டிசைன், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குமா. அந்த ஒரு சாரீ செக்ஷன், அந்த ஒரு ஃபுல் இதுவுமே ரேக்குமே நமக்கு இந்த சாரியில் வந்து அவ்வளோ கலர்ஸு வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுபா நமக்கு இது. இது பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தது நம்ம பிங்க்கு. இது வந்து இங்கே பார்த்திங்கன்னா ப்ளூ கலர், நல்லா போச்சம்பள்ளியில் டிசைன் கொடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக இல்லாமல் அப்படியே லைன் மாதிரி லைன் லைனாக டிசைன் வருது. அதான் ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு டிசைன்மா மாறி மாறி இருக்குது. இது பாருங்கள், இது இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபுல்லாகவே நமக்கு போச்சம்பள்ளி டிசைன்லேயே நடுவுலலாம் கொடுத்துருக்காங்க. லைட் கலர்லேயும் இருக்குது, டார்க் கலர்ஸ்லேயும் நிறைய இருக்குமா. இது பார்த்திங்கன்னா பல்லு மாத்திரம் நமக்கு போச்சம்பள்ளியில் கொடுத்துருக்காங்க. உடம்பு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஜரியில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு இதுவும் கொஞ்சம் நல்லா நமக்கு கிராண்டாக இருக்குது. எல்லாமே நம்ம வந்து ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிற மாதிரி தான்மா இருக்குது சாரீஸ் எல்லாமே. இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. ஏன்னா இது கொஞ்சம் பார்டரெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் அது வந்து அதுக்கு தகுந்த ரேட்டு போட்டிருக்காங்க. கொஞ்சம் பார்டர் சின்னதாக ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து ஆயிரத்தி எட்நூறுபா. இதிலே பார்டர் வந்து பெருசாகவும் இருக்குது, சின்னதாகவும் இருக்குது. கலர்ஸ் வந்து நமக்கு நிறைய இருக்குமா, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி டிசைன் தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம். அதிலே கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்ட்டு. எல்லாமே சாஃப்ட்டு பட்டுமா பாருங்கள். ஒரு ஒரு சேரீயுமே ஒரு ஒரு டிசைன் மாறி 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 தாம்மா இருக்குது, ஒரே மாதிரி இல்லை உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிங்க்கு, பிங்க்கில் வந்து ப்ளூ கலரில் நமக்கு பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுமா. கொஞ்சம் கிராண்டாக இருக்கிறதெல்லாம் ரெண்டாயிரத் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறு அந்த ரேட்டில் போட்டிருக்காங்க. எல்லோ பாருங்கள், எல்லோவில் நல்லா ப்ளூ கலரில் லைட் ப்ளூவில் பல்லு கொடுத்து லைட் ப்ளூவில் அந்த நடுவில் டிசைனும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாண்டில் கலர்மா, கொஞ்சம் டார்க் சாண்டிலில் உங்களுக்கு பார்டரெல்லாம் கொஞ்சம் சி சிம்பிளாக வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா சிம்பிளாக இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுபாமா. இது பார்த்திங்கன்னா லைட் ப்ளூ. இது சா கிளாத்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குமா, ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. அதாவது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்கிறதுனால நான் வந்து சரி எல்லாமே உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நான் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து காமிச்சிட்ருக்கேன். ஒரு சாரி வண்டி பிரித்து காமிச்சாங்க, எதுவும் கலைச்சா கலைக்கிறாமல் பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னாங்க. நான் கலைக்காமல் தான் அப்படியே நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருக்கேம்மா. நான் இது வந்து மடிக்கிறது வந்து அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், அதனால் நான் வந்து உங்களுக்கு அந்த பல்லுவும் அந்த டிசைன் மாத்திரம் காமிக்கலாம் அப்படின்ட்டு காமிச்சிட்ருக்கேன். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தாம்மா இருக்குது. இது பாருங்கள், இது டிசைன் பார்த்தீங்களா, இது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது பிங்க்கில் உடம்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு ப்ளைனாக வந்து அங்கங்கே ஒரு குட்டி குட்டி கோல்டு கலரில் பூ போட்டிருக்காங்க. பல்லு வந்து கிராண்டாக இருக்குது. சூப்பராக இருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாமே. நிறைய ஒரு வீடியோனால் ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய சாரீஸ் நிறைய டிசைன்ஸ் எல்லாம் காமிச்சிருப்பேம்மா. அதேமாதிரி ஃபுல்லாக பாருங்கள், நகர்த்தி பார்க்காதீங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அதோட ரேட் என்னன்றது தெரியும். என்ன சாரீ பேர் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் ரேட்டு கேட்குறீங்க. அந்த சாரியை காட்டும் போதே நான் அந்த ரேட்டையும் சொல்லிடுறதுமா நான். இதெல்லாம் கூட பார்த்திங்கன்னா நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. லைட் கலரு டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா லாவெண்டர் கலரு, லாவெண்டரில் ப்ளூ கலரில் உங்களுக்கு சாரீ. இதுவுமே கொஞ்சம் டிசைன் வேறு தாம்மா. க்ரீன் கலர், இது க்ரீனுக்கு வந்து லைட் க்ரீம் கலரில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த சாரீ செக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு சாஃப்ட் சில்க்கு தான். சூப்பராக இருக்குது, நிறைய இருந்துச்சு. இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பட்டுமா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுனால அறநூற்றி அஞ்சு ரூபாம்மா இந்த சாரீ. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுலேயே எல்லாமே கலந்து வச்சுருக்காங்க. அறநூற்றஞ்சு, ஆயிரத்தி இரநூத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சி. இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு இந்த ப்ரௌன் கலர். அது மாதிரி உங்களுக்கு எல்லாமே கலந்து வச்சுருக்காங்க. இந்த சாஃப்ட் சில்க் சாரீ, இந்த ஃபேன்சி பட்டு சாரீஸ் கூட ரொம்பவே நல்லா இருந்துச்சுமா. ஓகேம்மா, நன்றி, வணக்கம்.